ஐஓஎஸ் Amarnath Capital Mart Academy சேனலில் இருந்து இன்றைய ஏற்ற இறக்கம் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கானதான். ஸோ என்ன கேட்டால் கண்டிப்பாக ஆமான்னு தான் சொல்லுவேன். அதெல்லாமே சார்ட்டில் எப்படி எந்த அளவுக்கு வந்து வாலட்டாலிட்டி இருந்ததுன்றதை காட்டுறேன் நான். ஸோ ஏன் அந்தளவுக்கு இது பாய்ச்சலுக்காகும் அப்படின்னா ஆமான்னு சொன்னேன் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸ்பைரி வந்து நெருங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னாக்கா எக்ஸிஸ்டிங் பொசிஷன் வந்து ஆஃப்லோட் பண்ணிவிட்டு புது பொசிஷன் வந்து அக்யர் பண்ணுவாங்க. மீன் இப்போ இருக்கிற கரண்ட் எக்ஸ்பைரியில் வந்து கொஞ்சம் ஆஃப்லோட் பண்ணிவிட்டு நியூ எக்ஸ்பைரியில் வந்து அக்யர் பண்ணுவாங்க, அக்யூமுலேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கானதாக கூட வந்து இது இருக்கும். ஸோ சப்சிக்வெண்ட் செஷனில் அது கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ சார்ட்டில் எனக்கு வந்து டீட்டெயில் எந்த அளவுக்கு வந்து அது வாலட்டாலிட்டி இருந்ததெல்லாம் வந்து சார்ட்டில் காட்டுறேன் நான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தஞ்சு பாயிண்ட் வந்து Nifty வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. Bank Nifty one twenty one point negative, Nifty I T two sixty three point வந்து பாசிட்டிவ். ஸோ இங்கே கவனிக்கத்தக்க விஷயம் என்னன்னாக்கா இது ரெண்டுமே வந்து எஃப் அண்ட் ஓவில் டாப்பில் இருக்குது. ஸோ இது வந்து எஃப் அண்ட் ஓவில் அந்தளவுக்கு எஃப் அண்ட் ஓவில் எனக்கு தெரிஞ்சு இது யாரும் பண்ணுறதுல இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அது கூட ஒரு ரீசன். ஸோ இங்கே இது மட்டும் எப்படி பாசிட்டிவாக போச்சு. அதே மாதிரி இங்கே சார்ட்டில் இங்கே இது மற்றது mid cap, small cap, micro cap இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப மார்ஜினல் நெகட்டிவ், ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன், இது வந்து அந்த ஒரு ப்ரிப்பரேஷன் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆஃப்லோட் பண்ணிவிட்டு புது பொசிஷன் வந்து அக்யூமுலேட் பண்ணுறது அப்படின்றது. தென் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் ஆயிரத்தி இரநூத்தி நாலு ஸ்டாக் வந்து பாசிட்டிவாகவும், ஆயிரத்தி நூ நானூற்றி ஐம்பத்தேழு ஸ்டாக் நெகட்டிவாக, எண்பது ஸ்டாக்ஸ் வந்து ப்ரைஸ் வந்து அன்சேஞ்சாகவும் முடிஞ்சிருக்கு. ஸோ இது கிட்டத்தட்ட வந்து ஒரு பேலன்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு பெரிய அளவில் நெகட்டிவிட்டின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த ஒரு ப்ரிப்பரேஷனுக்காக தான் இதை பண்ணிட்டு இருக்கிறதுன்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, சார்ட்டுக்குள்ளே போய் நம்ம இன்னும் ஃபர்தர் டீட்டெயில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Nifty பார்க்கலாம். இன்றைக்கி Nifty பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஓப்பன் ஆகிட்டு வந்துட்டு இந்த ரேஞ்ச் நானூற்றி இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பது வரை போனது. அங்கேருந்து பாருங்கள் டவுன் எவ்வளோ தூரம் வந்தது, இரநூத்தி இருபது பாயிண்ட் வந்து ஃபுல்லாக வந்து இந்த இடம் இந்த டவுன் வந்த ஏறு. எகெயின் ஒன்ஸ் அகெயின் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து நூற்றி அறுபது பாயிண்ட் அகெயின் அப்சைட் மூமெண்ட்டு, திருப்ப நூற்றி அறுபது பாயிண்ட் அகெயின் டவுன், நூற்றி அறுபத்தஞ்சு பாயிண்ட் அகெயின் அப், அகெயின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு hundred point again down side. So இது எல்லாமே வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டு ஒரு எக்ஸ்பைரியில் அப்லோட் பண்ணிவிட்டு இன்னொரு எக்ஸ்பைரியில் அக்குமுலேட் பண்ணுறது. ஸோ அந்த ஒரு ப்ரிப்பரேஷன் தான் நான் பார்க்குறேன். ஸோ சப்சிக்வெண்ட் டேஸில் இது நல்லாவே தெரிஞ்சிடும். தென் வந்து நம்ம ட்ரெண்டில் பார்க்கும்போது எகெயின் நான் சொன்ன மாதிரி பெரிய அளவில் வந்து அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இது மொமெண்டம் வந்து இன்றைக்கி பார்க்கும்போது வந்து மொமெண்டம் வந்து அடுத்த பாய்ச்சலுக்கான மொமெண்டமாக தெரியுது. அது அது வந்து அப்சைடாக கூட இருக்கலாம், மேபி டவுன் சைடாக இருக்கலாம். அப்சைடாக இருந்தால் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து ஒரு ஃபஸ்ட் லெவல் டார்கெட்டாக இருக்கும். டவுன் சைடாக இருந்ததுனாக்கா இந்த twenty three hundred twenty three two hundred இந்த ரேஞ்சுக்கு வர்றது இந்த சேனலுடைய அப்பர் பேண்ட். ஸோ இது வந்து சப்போர்ட்டாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா. ஸோ இதுக்கு வந்து டவுன் சைடானா இந்த சைடுக்காக இருக்கும். பார்ப்போம் சப்சிக்வெண்ட் டேஸில் வந்து இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி இது இந்தியா விக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா எகைன் பெருசாக வந்து அன்சேஞ்சாக தான் இருக்குது. pcr பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் டூ மாறிடுச்சு பாருங்கள். இந்த எக்ஸ்பைரியில் நேற்று வந்து இது வந்து புல்லிஷாக காட்டினது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நியூட்ரல் பாயிண்ட் எயிட்டு கீழே போகும்போது தான் வந்துட்டு நம்ம ஒரு பேரிஷாக எடுத்துக்க முடியும். ஸோ இது பாயிண்ட் நைன் டூ அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நியூட்ரலாக தெரியுது. பட் இந்த பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆஃப்லோட் பண்ணதுனால தான் வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்குது. நேற்று வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ ஏதோ இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் வந்திருக்குன்னு காரணம் வந்து இதுதான். So twenty three four hundred இது வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் தான் மேக்ஸ் பெயினுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம Bank Nifty பார்க்கலாம். ஸோ Bank Nifty பார்த்திங்கன்னா அதே கூத்து தான். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹையில் டே ஹையில் இருந்து இங்கே கீழே வந்தது பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றம்பது பாயிண்ட் வந்து டவுன் சைடு வந்தது. எகெயின் அங்கேருந்து ஒரு அப் சைட் மூவ் நானூற்றி அறுபத்தஞ்சு பாயிண்ட், எகெயின் நானூற்றி அறுபத்தஞ்சு பாயிண்ட், எகெயின் டவுன், எகெயின் நானூற்றி அறுபத்தஞ்சு பாயிண்ட் அப் சைட், எகெயின் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பாயிண்ட் வந்து அங்கேருந்து டவுன் சைட். ஸோ கிட்டத்தட்ட Nifty யும் Bank Nifty யும் வந்து ஒரே பேட்டர்னில் இன்றைக்கி விளையாண்டுருக்காங்க. ஸோ எல்லாமே நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த நாள் எக்ஸ்பைரி இல்லையா, ஸோ மந்த்லியில். ஸோ அதுவும் வந்துட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணுது. இந்த ரெண்டுமே ஒரே மாதிரி நடந்தது பார்க்கும்போது ஆஃப்லோட் பண்ணிட்டு அக்யூமுலேட் பண்ணியிருக்காங்கன்றது மாதிரி தெரியுது. ஸோ இந்த சார்ட்டில் நம்ம ட்ரெண்ட் பார்க்கும்போது எகைன் வந்து ட்ரெண்டில் இது வரைக்கும் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ பாசிபிளி வந்து அப்சைட் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து எனக்கு கொஞ்சம் நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு ப்ரிப்பரேஷனில் தான் நல்லா இருக்காது. ஸோ அதுவும் வந்து ஒரு அப்சைட் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். ஸோ அப்சைட் போச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் வந்து ஒரு டார்கெட்டாக இருக்கும். டவுன் சைட் வந்ததுனாக்கா இந்த இந்த இடம் வந்து fifty six hundred seven hundred இந்த ரேஞ்ச், இந்த அப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து ஃபஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக இருக்கும். செகண்ட் லெவல் சப்போர்ட் வந்தது அப்படின்னாக்கா இந்த area forty eight five hundred இந்த ரேஞ்சுக்கு வந்து வரும். ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி இங்கே வந்துட்டு அகைன் போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. பார்ப்போம்.
ஸோ இதனுடைய max pain fifty one five ஹண்ட்ரடில் இருக்குது. எகைன் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து sixty one six sixty, but max pain sixty fifty one five hundred, fifty one six hundred, fifty one five hundred பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. P C R one point zero eight. Okay, next வந்து நம்ம mid and small four hundred. So இது வந்துட்டு mid cap one fifty and small cap two fifty ரெண்டுத்தையும் உள்ளடக்கிய சிங்கிள் இண்டெக்ஸ் தான் mid and small four hundred. So என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு one of main index. So இது வந்து ஹைலி ரிலையபிள் இண்டெக்ஸ் ஒரு மார்க்கெட்டுடைய டைரக்ஷன் வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இதுவும் நல்ல ஒரு வாலட்டாலிட்டி இருந்தது. பட் அந்தளவுக்கு வந்து நம்ம சொல்ல முடியாது. பட் ஸ்டில் ஒரு நல்ல ஒரு வாலட்டாலிட்டின்னு சொல்லலாம். So end of the day பார்த்தீங்கன்னாக்கா இந்த இண்டெக்ஸ் வந்து ஜஸ்ட் மைனஸ் டுவெண்ட்டி டூ பாயிண்டில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அதால் தான் சொன்னேன் நான், அந்த ரெண்டுமே வந்து எஃப் அண்ட் ஓவில் ஹைஜாக இருக்கிறதுனால அங்கே அந்த கூத்து பண்ணியிருக்கிறாங்க. So mid and small even micro கேப்பில் கூட அந்த ஆட்டனில் எதுவுமே நடக்கலை. ஸோ அதை பார்க்கும்போது வந்துட்டு ஒரு நெக்ஸ்ட்டு அப் மூவுக்கு தான் இது தயாராகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா எகெயின் அந்த ஒரு புல் பேக் தான் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ எயிட்டீன் எயிட் ஹண்ட்ரட் வந்து ஃபஸ்ட் லெவல், அந்த eighteen eight hundred eighteen six hundred இந்த டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் இந்த ரேஞ்ச் வந்துட்டு ஒரு இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக இருக்கும். அப்புறம் சப்சிக்வெண்ட் டேஸில் அது எப்படி தயாராகுது அப்படின்றது. நெக்ஸ்ட் நம்முடைய பிக் பிரதர் யூஎஸ் மார்க்கெட் நேற்று என்ன பண்ணாங்க. ஸோ டிஜே வந்து நல்ல ஒரு டீசெண்டான ஒரு upside move, three all almost three hundred point positive க்ளோஸாக இருந்தது. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்னு சொல்லலாம், மைனஸ் தேர்ட்டின் பாயிண்ட் ஒரு ஃப்ளாட் க்ளோஸாக தான் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னாக்கா U K market and U K market வந்து கொஞ்சம் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து மைனஸில் இருக்குது, கொஞ்சம் கன்சிடரபுளாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் யூரோ மார்க்கெட்டும் அதே மாதிரி தான் இருக்குது. ஓகே, நம்ம U S market D J and S and P five hundred இதை பண்ணது பார்ப்போம். ஸோ டிஜே பார்க்கும்போது ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இது வந்து எகைன் இந்த சேனலுடைய அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ப்ரிப்பரேஷன் தான், அது நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ மொமெண்டம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கெயின் ஆகிட்டு இருக்கு மொமெண்டம். ஸோ நம்ம we can எதிர் எதிர்பார்க்கலாம் இது மேலே வரும் அப்படின்றது. So again end of the day பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து கோரிலேட் ஆகும். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம Nifty அப்சைட் மூவ் எதிர்பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் தான் ஃபஸ்ட் லெவல் டார்கெட் நம்ம Nifty க்கு. ஸோ இதுவும் எதிர்பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இது எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா எகைன் அதோட மொமெண்டம் ஒரே மாதிரி தான் இருக்குது, எகைன் டுவர்ட்ஸ் அப்பர் சைடில் தான் இருக்குது. ஸோ இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் அது இருக்குது. ஸோ ஈச் அதர் இது it is confirming the provided ஏதாவது வந்து ஒரு மேஜர் ஜியோ பொலிட்டிக்கல் ஏதாவது சேஞ்சஸ் தான் வந்தது, நெகட்டிவிட்டி வந்ததுன்னாக்கா மாறும், இல்லைனாக்கா அப்சைடுக்கான சான்சஸ் தான் நிறைய இருக்குது. ஓகே பஸ், இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம், மண்டே பார்ப்போம். Until bye, happy weekend, thank you.